OBC, SC, ST சமூகத்தினருக்கான இடஒதுக்கீட்டை அதிகரிக்க இந்தியா கூட்டணி ஆட்சி நடவடிக்கை எடுக்கும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
நாடு முழுவதும் 7 கட்டங்களாக மக்களவைத் தேர்தல் நடைபெற்று வரும் நிலையில் சம்ருதா பாரத் அறக்கட்டளை சார்பில் சமூக நீதி கருத்தரங்கம் டெல்லியில் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உரையை அகில இந்திய சமூக நீதி கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளரும் திமுக நாடாளுமன்ற உறுப்பினருமான பி. வில்சன் வாசித்தார். இந்தியாவில் சமூக நீதியை நிலைநாட்டுவதில் தமிழ்நாடு முக்கிய பங்காற்றி வருவதாக முதலமைச்சர் தெரிவித்தார். சுதந்திரத்திற்கு பிறகு இடஒதுக்கீடு முறைக்கு அச்சுறுத்தல் வரும்போதெல்லாம் திராவிட இயக்கம் உறுதியான எதிர்ப்பை தெரிவித்து வருவதாக அவர் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் தற்போது OBC, SC, ST உள்ளிட்டோருக்கு 69% இடஒதுக்கீடு வழங்கி 50% இடஒதுக்கீடு வரம்பை விட கூடுதலாக இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருவதாக முதலமைச்சர் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இந்த ஒதுக்கீட்டின் கீழ் அனுமதிக்கப்பட்டவர்களுக்கு முழு நிதி உதவியுடன் அரசு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கான தொழில்முறை படிப்புகளில் 7.5% இடஒதுக்கீடு அண்மையில் வழங்கப்பட்டுள்ளதையும் அவர் மேற்கோள் காட்டியுள்ளார். மேலும் கிறிஸ்துவ மதத்திற்கு மாறிய பட்டியல் சாதியினருக்கும் இடஒதுக்கீட்டை நீட்டிக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசை வலியுறுத்தி தமிழ்நாடு சட்டப்பேரவையில் அண்மையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதை முதலமைச்சர் விளக்கியுள்ளார். 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் திமுகவின் பல கொள்கைகள் எதிரொலிப்பது மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். OBC மற்றும் SC, ST சமூகத்தினரை மேம்படுத்துவதற்கான உறுதிமொழிகளை வரவிருக்கும் நமது இந்தியா கூட்டணி அரசு ஆர்வத்துடன் நிறைவேற்றும் என உறுதியுடன் நம்புவதாகவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தன்னுடைய உரையில் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே சமூக நீதி கருத்தரங்கிற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய திமுக MP Wilson, தமிழகத்திலிருந்து ஓங்கி ஒலித்த சமூக நீதிக்கான குரல் இன்று இந்தியா முழுவதும் எதிரொலித்துக் கொண்டிருப்பதாக தெரிவித்தார்.
சமூக நீதி காக்க வேண்டும் என்பது இந்த குரல் தமிழ்நாட்டிலிருந்து ஓங்கி ஒலித்ததால் இன்று இந்தியா பூராவும் அதை பிரதிபலிக்கிறது. காஸ்ட் சென்சஸ் அந்த ஒரு சப்ஜெக்டில் நடந்தது. நான் வந்து schedule caste, schedule tribe, OBC empowerment பற்றி பேசினேன்.
இதே கருத்தரங்கில் பங்கேற்ற காங்கிரஸ் MP Jothimani, சமூக நீதி மீட்டெடுக்கப்படும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் போன்ற அம்சங்கள் கொண்ட காங்கிரசின் தேர்தல் அறிக்கையை கண்டு அச்சமடைந்துள்ள மோடி கீழ்த்தரமான பொய்களை பேசி வருவதாக குற்றம் சாட்டினார்.
5% மக்களுக்கு, அதி உயர் சாதியினருக்கு, பெரும் பணக்காரர்களுக்கு, நரேந்திர மோடி நண்பர்களுக்கு மட்டுமே ஆட்சி நடத்துகிற நரேந்திர மோடியின் ஊழல் ஆட்சியை அஸ்திவாரத்தையே அசைக்கக்கூடியதாக இந்த சமூக நீதிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, சாதிவாரி கணக்கெடுப்புங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதுல இருந்தா வளர்ச்சி இருக்கு. இந்த அக்யூரேட்டான கணக்கெடுப்பு மூலம் ஒவ்வொரு மக்களுக்கும் உள்ள உரிய வளத்தை, கல்வியை, அதிகாரத்தை கொண்டு போய் செலுத்துவோங்கிறது தான் காங்கிரஸ் கட்சியுடைய சூளுரை.
டெல்லியில் நடைபெற்ற சமூக நீதி கருத்தரங்கில் இந்தியா கூட்டணி கட்சிகளின் பிரதிநிதிகள், சம்ருதா பாரத் அறக்கட்டளை தலைவர் புஷ்பராஜ் தேஷ்பாண்டே உள்ளிட்டோர் கலந்து கொண்டு உரையாற்றினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.